நவரத்ன கற்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்பது கல். ஆக்சுவலாக நம்ம இந்தியாவை பொறுத்த மட்டும் நவரத்ன கல்லுக்கு தான் இன்னைக்கும் முக்கியத்துவம் எது கொடுக்குறாங்க, நவரத்ன கற்கள் தான் இந்தியாவில் கொடுக்குறாங்க. நவரத்ன கற்கள் நம்ம ஒன்பது கிரகத்தை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன், சூரியன், புதன், திரும்பி திரும்பி புதன் தான் வருவார். புதன், துலாம், அதே போல் அங்கேயும் வந்துட்டு உங்களுக்கு சுக்கிரன் தான் வருவார் உங்களுக்கு. அதே போல் வந்துட்டு விருச்சிகம் செவ்வாய், தனுசு வந்துட்டு குரு, மகரம் கும்பம் சனி, லாஸ்ட் மீனமும் வந்துட்டு குரு தான். ஸோ இவங்களை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு கல்லும் உங்களுக்கு. செவ்வாய் பவழத்துலேருந்து ஆரம்பிச்சு மேஷத்துலேருந்து ஆரம்பிச்சு புஷ்பராகம் குரு மட்டும் முடியும் உங்களுக்கு. ஆக்சுவலாக நவரத்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம இந்த ஏழு கிரகத்துக்கு தான் இப்போ சொல்லியிருக்கோம் கல். ரெண்டு கிரகத்துக்கு வந்துட்டு அப்புறம் சொல்லலாம். என்ன அப்படின்னா இந்த ரெண்டு பிளானட் பேர் வந்துட்டு நிழல் கிரகம்னு பேர், ராகு கேது. ஸோ ராகு கேது வந்துட்டு ஷேடோ பிளானட்னு சொல்லுவாங்க. ஷேடோ பிளானட்னும் போது அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேதுவுக்கு வந்துட்டு வைடூரியமும் ராகுக்கு வந்துட்டு கோமேதகம்னு சொல்லுவோம் வந்துட்டு. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன்பது கற்கள் வந்துடும் உங்களுக்கு. இந்த ஒன்பது கற்கள் என்ன அப்படின்னா இந்த ஒன்பது கிரகத்துக்கும் உட்பட்ட கற்கள் இந்த ஒன்பது கற்கள் தான். ஸோ இந்த கிரக வேறுபாடு குறை, அதை நம்ம ஜாதக கட்டத்துல ஒரு சில தீர்வு நமக்கு கிடைக்கல, இந்த கிரகத்தால வந்துட்டு ஒரு அனுகூலம் இல்லை, இல்லை ரொம்ப வந்துட்டு வீரியமா கூட இருக்கும் ஒரு சில டைம், அந்த வீரியத்தையும் நீங்க கம்மி பண்ணலாம். சில கரு சில கிரகம் வந்துட்டு ஆக்டிவேட் இல்லாம இருக்கும். ஸோ அந்த ஆக்டிவேட் இல்லாத கிரகத்தை வந்துட்டு ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயம் வந்துட்டு அந்த கற்கள் பண்ணும். ஸோ அதுதான் அந்த நவர நவரத்னம் அப்படிங்கிற கற்களோட வந்துட்டு மகத்துவம்.